Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பெயர்ச்சிகள், அதாவப்பட்டது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் மாதாந்திர பெயர்ச்சி மற்றும் வார பெயர்ச்சி மற்றும் தினப்பெயர்ச்சி போன்ற அத்தனையும் பார்த்துட்டு வரோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பெயர்ச்சி பார்த்தோம். அந்த வழியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் இழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில். தனக்காரகனான குரு வக்ரம் அடையிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பா அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலன்களையும் தரக்கூடியது. இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார், என்னைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது 15/10/2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி, மிருகசீர்ஷம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியா ராசியில் இருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது 11/2/2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருஷம் தை மாதம் 29ஆம் தேதி, அம்சத்தில் மிதுனத்தில் இருக்காரு குரு பகவான். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்காரு. இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க, அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு. ஆனால் நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம். மிருகசீர்ஷம் 2க்கு வராரு, அதுக்கடுத்தது மிருகசீர்ஷம் 1க்கு வராரு, அதுக்கடுத்தது ரோகிணி 4க்கு வராரு, அதுக்கடுத்தது ரோகிணி 3க்கு வராரு. அப்போ சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட 120 நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த 120 நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா குருவே தனக்காரகன், குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன். அப்ப எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம். இப்ப இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா? கண்டிப்பா குருவுக்கும் தொடர்பு உண்டு. இதை தவிர திருமண வாழ்க்கை, ரொம்ப நாளாக திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்திரக்காரனான குருவே உங்க வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு குருவோட வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா குருன்றது தனக்காரகன், தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்க நாடு நல்லா இருக்கும், நாட்டோட மேன்மை நிலையும் நல்லா இருக்கும். அதே போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, இந்த குரு வக்ரமாகிற அன்னைக்கு அந்த கோச்சாரம், அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்காங்கன்றதை பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி 15/10/2024 செவ்வாய்க்கிழமை காலையில 10:06 குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிருஷம் 2ஆம் பாதத்துல இருக்கார். அதுலேருந்து அப்படியே நவாம்சத்துல ஒவ்வொரு பாதமா மாறி மாறி வர்றார். அப்ப இந்த 4 பாதங்களுக்கு வர்றார். இந்த 4 பாதங்கள் வர்றது செவ்வாயோட நட்சத்திரத்துல 2 பாதமும், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்துல 2 பாதமும் வரார். அப்ப சந்திரன்றது மனோகாரகன், செவ்வாய் அப்படின்றது பூமிக்காரகன், இரத்தக்காரகன். ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்ப இதுல பார்ப்போம். அதே போல மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தாதான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும். ஒரு மனுஷர் மனோதிடமா இருந்தா எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு 15/10/2024 ரிஷபத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். ரெண்டாம் இடமான மிதுனத்துல செவ்வாய் பகவானும், ராசிக்கு 6ஆம் இடம் என்கின்ற கன்னியா ராசியில சூரியனும் கேது பகவானும், அதே போல 7ஆம் இடமான துலாத்துல புத பகவானும், ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்துல சுக்கிர பகவானும், அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்கள்ல இந்த குரு வக்ரம் அடைகிறாரு. இப்ப இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார், என்னென்ன தீய காரியங்கள் செய்வார். குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்திருக்கிறார். எப்போதுமே தனித்திருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியா இருக்காது. வம்சம் விருத்தியில ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பற்பல காரியங்கள் உண்டு. அப்ப நாம இப்ப இந்த குரு வக்ரம் மூலியமா 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார், அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள், குருவுடைய பரிகார ஸ்தலங்கள், இது எல்லாத்தையும் இப்ப பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியா ராசி அன்பர்களே, கன்னி அப்படின்னாலே புதனோட வீடு. அமைதி, அடக்கம், நியாயம், தர்மம் இதுக்கு எல்லாத்துக்கும் உரியவங்க கன்னியாராசி என்பர்கள். அவங்களுடைய அதிபதி புத பகவான். புத பகவான் அப்படின்றது அனலைஸ் கிரகம். யார் ஒருத்தருக்கு வந்து அனலைஸ் பவர் அதிகமாக இருக்கோ அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அப்படி இருக்கக்கூடிய இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தா கடைசியில் உங்களுக்கு 9ல் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் 9ல் இருந்துக்கிட்டே அவர் ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்குறது சிறப்பாக மிக மிக சிறப்புன்னே சொல்லலாம். அதை தவிர ராசியில் உள்ள கேது பகவானையும் பார்க்குறார். அப்போ ராசியில் உள்ள கேது பகவானையும் பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால இதுவரை உடல்நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேது அப்படின்னாக்களே நுண்கிருமி அப்படிம்போம். நுண்கிருமியினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் அதிகம். ஃபுட் பாய்சன், அதே போல் யூரினரி இன்ஃபெக்ஷன், இது போல் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இருந்தது அத்தனையும் இந்த பிரகஸ்பதியோட குரு பார்க்கறதுனால அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது 9ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படின்றது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி ஸ்தானம் ஒருத்தருக்கு வலுவாக இருக்கிறதுனாலையும் அதற்கு உண்டான தசாநாதனும் புத்திநாதனும் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும் பிரகஸ்பதியான குரு பகவானே 9ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பலம் பெறத்துனாலையும் பெயரும் புகழும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. முயற்சி ஸ்தானத்தை பிரகஸ்பதி குரு பார்க்கும்பொழுது செய்கின்ற முயற்சி அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யார் ஒருத்தனுக்கு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்கு தோற்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அதே போல் ஆணுக்கு பொறுத்தளவுக்கு 3ஆம் இடம் அப்படின்றது இந்த வீரியஸ்தானமும் அப்படின்னும் சொல்லுவோம். இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்காம இருந்துச்சு. அப்போ இந்த பிரகஸ்பதியான மற்றும் புத்திரக்காரனான குருவே உங்களுடைய வீரியஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வீரியம் அதிகமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் மிக மிக அதிகம்னே சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீடான மகரத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். 5 அப்படின்றத பொறுத்தளவுக்கு புகழ்ஸ்தானம், பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். இதுவரை உங்களுடைய பாட்டன் போட்டி, பாட்டன் தாத்தன் இவங்களுடைய சொத்துக்களில் இருந்த லிட்டிகேஷன் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். பிரச்சனைகள் விலகிடுச்சு அப்படின்னு சொன்னாலே பாட்டனுடைய சொத்தையும் முற்பாட்டனுடைய சொத்தையும் தாய் தந்தையருடைய சொத்தையும் இதுவரை இருந்த லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் விலகி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அரசு தொடர்புடைய இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த விலகக்கூடிய காலகட்டங்களில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பிரகஸ்பதியான குருவும் தனக்காரனான குருவும் பார்க்கறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏதாவது ஒரு தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையை பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வேலையில் பணி நிரந்தர தன்மை இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பணி நிரந்தர தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் இத்தனை நாளாக கான்ட்ராக்ட்லேயே வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சாமி, எனக்குன்னு ஒரு பணம் வரவோ திடீர்னு பதவி உயர்வோ உத்தியோகத்தில் ஒரு நிரந்தரற்ற தன்மையாக இருந்துகிட்டு இருந்த அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சியினால் அவருடைய பார்வையும் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் 120 நாள். இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உத்தியோகம், வெளிப்புற படப்பிடிப்புகள் மற்றும் பின்னணியாக இருக்கக்கூடிய கேமராமேன், லைட்ஸ்மேன் இவங்க எல்லாருக்குமே வாய்ப்புகள் கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள், கன்னியாராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விரும்பிய யூனிவர்சிட்டி, விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய பாடங்கள் கிடைக்கும், விரும்பிய குரூப் கிடைக்கும். அதுக்கு உண்டான லோன் அப்படின்றது ஒரு குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் இதில் லோன் போடுவாங்க, எஜுகேஷன் லோன். கேட்ட பேங்கில் கேட்ட யூனிவர்சிட்டிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தங்குதடையற்ற பொருளாதார வசதிகள் எல்லாமே இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி கன்னியாராசி என்பவர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ வரவு வரக்கூடியதை வரவேற்க நாம தயாராக இருப்போம். இதை தவிர வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, நானும் ஒரே ஒரு கடையை தான் வச்சுருக்கேன், ஒரு ஃப்ரான்ச்சைசி மாதிரி வைக்கணும், ஃப்ரான்ச்சைசி மாதிரி வச்சு பெரிய பெரிய தொழிலதிபர் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஃப்ரான்ச்சைசி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அரிது, மிக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பொறுத்தளவுக்கு இருக்கின்ற வியாபார ஸ்தலத்தை பெரிய அளவுக்கு விஸ்தீரணம் பண்ணணும், நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசியை சேர்ந்த தொழிலாளர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விசுவாசமான வேலைக்காரன் கிடைச்சி கண்டிப்பாக வியாபாரத்தில் பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இருக்கிற கடையை பெரிய அளவுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு, கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு அரசியல்வாதிகள் கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் ஒரு இரக்கமான சூழ்நிலையே இருந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம தான் என்ன தான் பண்ணினாலும் அதை நெகட்டிவாகவே தலைவர் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் தேவையற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுச்சு. உங்களை டீக்ரேட் பண்ண செய்யக்கூடிய வாய்ப்புகள், பதவி இழக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த 120 நாளும் உங்களுக்கு தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு பெரிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசாங்கத்தில் உள்ள கான்ட்ராக்டுகள், mines contract, road contract, building contract, வீடு கான்ட்ராக்டு, இது எல்லாமே கிடைச்சி தனக்காரகனான குரு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம், கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் போய் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் இந்த கன்னியாராசியை சேர்ந்த உத்தியோகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் தேவையற்ற சங்கடங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிகளுக்கும் தேவையற்ற கருத்து வேற்றுமைகள் அத்தனை இருந்துகிட்டு இருந்துச்சு. நீங்கள் எது சொன்னாலும் அவர் கரெக்டாக தப்பாக புரிஞ்சுப்பார். தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பண வரவு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வு ரெண்டையுமே கொடுக்காமலே தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த தட்டி கழிச்சுக்கிட்டு இருந்த அத்தனையும் இந்த 120 நாளில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு வேலையில் பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கும். இதை தவிர வேண்டியக்கூடிய ஆர்னமெண்ட்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வாடகையில் குடியிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியின் மூலியமாக சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண் வாங்கி வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் செய்வாரா? கண்டிப்பாக செய்வார். அதே போல் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் உண்டாகும். அந்த கருத்து வேற்றுமைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வக்ரமாக இருக்கிறதுனால, வக்ரம் இருக்கிறதுனால ராசி அவர் பார்க்கறதுனால இந்த கன்னியா ராசிக்காரங்களே விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால விட்டு கொடுத்துட்டு பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கன்னியாராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமான காலகட்டம்னே சொல்லலாம். ஆனால் ஒரு சில கன்னியாராசி என்பவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க தக்கோலம் பக்கத்தில் ஜலகண்டேஸ்வரர்ன்ற கோயில் இருக்குது. அந்த ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் பிரகஸ்பதியான குருவுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. ஒரு வியாழக்கிழமை அந்த 120 நாளில் ஒரு வியாழக்கிழமையில் இந்த தக்கோலத்தில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு ஜலகண்ட ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு பகவான் என்கின்ற தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க இந்த 120 நாளும் கன்னியாராசி அன்பர்களுக்கு பொன்னான மாதமாக இருக்குமா? பொன்னான மாதமாக இருக்கும். பொன்னான நாட்களாக இருக்குமா? பொன்னான நாட்களாக இருக்கும்னு சொல்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.